தட்டாக அரும்பில் கட்டிய கரும்பில் வெட்டிய நரம்பில் முட்டிய கட்டுக்கவிதை கடைபிடிக்கப் போகிறார்கள் இவர்கள். முதலில் வருகிறார் Nilavan. மாலை அல்லவா, அதனால் முதலில் வருகிறார் Nilavan.
தப்பா நினச்சிக்காத. இல்லடா இல்லடா, நீ எடுக்கிறியா? ஒன்று எடுக்க தெரியுமா?
மாலை அல்லவா இது, அதனால் முதலில் வருகிறார் Nilavan.
எடுக்கிறியான்ற.
கற்பனையில் வளவன், கனிச்சுவையின் உழவன், கன்னித்தமிழ் கைப்பிடித்த காரியக்கார கிழவன்.
சொல்லிட்டு பின்னாடி
கிழவன் என்றால் தலைவன் என்று பொருள்.
யாரு?
கற்பனையில் வளவன், கனிச்சுவையின் உழவன், கன்னித்தமிழ் கைப்பிடித்த காரியக்கார கிழவன். முத்துலிங்கம் மனமுகுந்து முத்தமிட்ட Nilavan. எங்கள் கவி சக்கரவர்த்தி முத்துலிங்கம் மனமுகுந்து முத்தமிட்ட Nilavan முக்கனி கவிதை தர வருகிறார்.
உட்காந்துருக்காரு. சரி,
வருக வாழ்க, நல்ல கவி தருக.
மறைஞ்சி நிற்கிறாரு, மறைஞ்சிட்டாரு. ஏயா யார் வர அடுத்து?
அன்னை தமிழே உன்னை ஆராதிக்கிறேன், நல்ல தமிழ் நீ வாழ்கவே.
பின்னாடி ஃபிகர் இருக்கு பார்த்தியா? கல்ல போல மாதிரி இருக்கு.
நான் நிலவு, அவர் பிறை, இருந்தாலும் மன்னித்து விடுதல் குறை.
காலால மிதி, காலால மிதி.
இந்த குவைத்தில் பல கவிஞர்களை உருவாக்கிய
நடுவில் இருக்க
ஐயா சேது அவர்களுக்கு என்னுடைய பாதமணிந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு,
விஸ்வநாதன் சார் அது
கண்ணதாசனே ஆசனாக கொண்டிருக்கும் திரைப்படத்துறையின் சாதனை புரிந்த ஐயா Praisudan அவர்களே, இவ்விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கும் நண்பர்களே, சான்றோர்களே, அறிஞர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கங்களை உங்கள் பாதங்கள் முன் சமர்ப்பிக்கின்றேன்.
நான் எங்க வீடியோ எடுத்து அவன் இல்லை, அவன் இல்லை.
கவிதையின் தலைப்பு 2000 மைல்கள் என்ன செய்யும், இதோ என் இமைக்குள் நீ. கனவுகள் வேண்டும் கவலைகள் மறக்க, நினைவுகள் வேண்டும் கனவினை ரசிக்க, கடந்த காலத்தை ருசிக்க, மறதிகள் வேண்டும் துயரங்கள் துறக்க. 1000 உறவுகள் உனக்கு, 1000 உறவுகள் அதில் இருக்கு, அதில் அன்புள்ள உறவுகளை ஆசை போடுகிறேன் எனக்கு.
அப்படியே சிரிப்பு
அது பாலிய காலம், இது பரவசமடைய நேரம். அது நினைத்து அது மழையர் கூட்டம், மனமுகில் ஓட்டம், ஓணங்கோடி வண்டியில் உட்கார இடமில்லா நொண்டி. ஓணங்கோடி வண்டியில் நான் உட்கார இடமில்லை, அதனால் நொண்டி. ஓடி விளையாடிய மாலை ஒத்தையடி பாதை, அது ஒரு சாலை. அங்கே ஓய்வெடுத்தது உங்கை மரம், இங்கே ஓய்வெடுக்க முடியா ஈச்ச மரம்.
நேற்று வரை நம்முடன் விளையாடிய எதிர்விட்டு அக்கா இன்று பெரியவளாகி பேச கூச்சப்படுகிறா சோக்கா. அவளுடன் பச்சை ஓலைக்கில் பல்லாங்குழியாடி நாம் விளையாடி வாங்கி தின்ன பனைவெல்லம் பறை சாத்துகிறது நாம் பிணைப்பெல்லாம். மண் சோறு சமைத்து கருவையிலே குழம்பு வைத்து பூவரசையிலே பீப்பி செய்து மண்பானை மூடி மேளம் தட்டி நாம் நடத்தி வைத்த திருமணங்கள் இதுவரை விவாகரத்து கண்டதில்லை. அது பாலிய காலம், இது பரவசமுடைய நேரம். அது நினைத்து பள்ளிக்கு செல்கிறேன் என்று பாலத்தினடியில் பதுங்கி அடித்தோம், படிப்பை தள்ளி அடித்தோம், படித்த நண்பனை கிண்டல் அடித்தோம், பாவம் செய்தோம், பின்பு பரிதவித்தோம். அது மாலை வேளை, நாம் விளையாடும் சோலை. கிள்ளி நீ அடிக்க தள்ளி நாம் போக தங்கமாலின் தலையிலோ தண்ணீர் குடமுடைய கண்ணீரில் நாம் இருவரும் தலைதறிக்க ஓடினோம் நினைவிருக்கா? அந்த மாலையில் நாம் செய்த குறும்பு நான் நினைக்கும் போதெல்லாம் கரும்பு. ஆற்றங்கரையில் ஆடினோம், குளத்தில் கும்மாளம் விட்டோம், ஓடையிலே ஓடி ஓர் மரத்தடியில் அமர்ந்து உன் ஜாதி பெருசா என் ஜாதி பெருசா என்று பேரம் பேசாமல் காக்கா கடிகடித்து நான் தர நீ நீங்க, காக்கா கடிகடித்து நீ தர நான் நின்ற அந்த புளியங்காயின் இனிப்பு இன்னும் என் நாவில். அது சிறுவரின் காலம், சிறப்பான நேரம். பின்பு இளைஞனாய் இந்தியாவிலிருந்து புறப்பட்டோம். இந்த பரந்த பாலைவனம் இந்தியாவில் பிறந்த மன்னன் முடிசூட்டி கொண்ட இடம். இந்த குளிரும் வெயிலும் இவனை வழிநடத்தும் தளபதிகள். இவன் பெரும்பாலும் வெற்றியை பெறுகின்றான் சோகத்தை மறைத்துக் கொண்டு. சாதனைகள், சோதனைகள், வேதனைகள் இளைஞனின் வாழ்க்கையின் சூத்திரங்கள். இதை வென்றிடனும், இல்லை தகர்த்திடனும், இல்லை சகித்திடனும். கனவு பாதையிலே கடத்து வேலையிலே கவலை உனை வாட்டும் கலங்காதே. என் உதிரம் சொட்ட என் இமைகள் கொட்ட உன் நினைவு வார்த்தை ஏக்கமாய் வந்து மிரட்டாதே. நாம் உறவு இடவழியில் உறக்கம் தடைபட உன் நினைவால் உதைபட கண்மணியே வெண்மணியே பெட்டகமே காதலியே என முன்பு காலத்தில் நான் சொன்ன காவிய வார்த்தைகள் மன காயத்தில் நான் இடும் ஆரோக்கிய மாத்திரைகள். கண்மணியே பெண்மணியே பெட்டகமே காதலியே என முன்பு காலத்தில் நான் சொன்ன காவிய வார்த்தைகள் மன காயத்தில் நான் இடும் ஆரோக்கிய மாத்திரைகள். என் நண்பனின் புலம்பல் இது. அக்கா மகளே, தங்கையின் மகனே, நினைவிருக்கா? குதிரை சவாரி செய்து உனக்கு காது குத்திய மாமன் இங்கும் சவாரி செய்கிறான் ஒட்டகத்தின் மேல். என்ன ஒன்று காது குத்தத்தான் முடியவில்லை. இது இளைஞரின் காலம், இளைஞர்களுக்கு பொற்காலம். பின்பு முதியவராய் முன்னேற்ற அடைவோம். தொலைபேசியின் வழியே பேரன் பேசுவான், பேத்தி பினாத்துவார், தாத்தா கதை சொல் காதோரம் பாடுவார். எங்களுக்கும் ஆசை வரும் பேத்தியின் மழலை பேச்சில் மதிமயங்க வேண்டும் என்றும் பேரனின் குறும்புதனத்தை நாங்கள் ரசிக்க வேண்டும் என்றும் கல்யாண பந்தத்தில் மகன் தனித்துவிட மகளை கரை சேர்க்க கரையடைந்து வந்திருக்கும் என் கதையை என் மகன் பிள்ளையிடம் எப்படி நான் சொல்வேன்? இது முதியவரின் காலம், முடியாத சோகம். எது எப்படியோ 2000 மைல் என்ன 20,000 மைல்களானாலும் குழந்தையின் சிரிப்பும் மனைவியின் முணுமுணுப்பும் பெற்றோரின் தவிதவிப்பும் அழகாய் எடுத்து வரும் அலைபேசியின் ஆர்ப்பரிப்பும் ஆண்டவன் நமக்கிட்ட அறிவியல் அன்பளிப்பால் உங்களை காண்கின்றேன், உங்களுடன் வாழ்கின்றேன். என் இமைக்குள், என் இதயத்துக்குள், எனக்குள் நான் உங்களுடன் வாழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
நான் பிறை, நீ நிலவு, உன் கவியில் இல்லை குறை. நிறை கவிதை நிலவா, நெஞ்சார வாழ்த்துகிறேன்.